ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள்லாம் வறுத்துக்கலாம். முதல்ல ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம அதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நாம் ஃபஸ்ட்டு வறுக்கக்கூடிய எந்த செலவுக்குமே நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல, எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்க போகிறோம். நீங்களும் அதே மாதிரி வறுத்தீங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்த கொத்தமல்லியோடையே சோம்பு, பட்டை, லவங்கம், சீரகம், மிளகு, வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா எண்ணெய் ஊற்றாமலே நம்ம வறுத்தோம் அப்படின்னா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வறுக்கும் போதே அதோட வாசனையெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வறுத்து முடிச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் பேன் வச்சு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதோட நம்ம எண்ணெயும் சேர்த்திக்க போகிறோம். இது இதுக்கு முன்னாடி வறுத்த மசாலாவுக்கு நம்ம எதுக்குமே எண்ணெய் சேர்த்தலை, இதுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். இதை நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா அது பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி தேங்காயை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆறட்டும்னு நம்ம வெயிட் பண்ணலாம் வாங்க. வறுத்த மசாலா செலவெல்லாம் கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்போட ஹீரோவை ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியை வச்சுக்கலாம். நாம் இப்போ ஒரு ஆறு முட்டை வேக வைக்க போகிறோம். அந்த ஆறு முட்டையும் அதோட போட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் முட்டை வேகட்டுங்க. ஒரு பிளேட் வச்சு நம்ம மூடிடலாம். முட்டை வேக வச்ச அந்த டைமிங்கில் நம்ம இப்போ மசாலாலாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்த மசாலாலாம் ஃபஸ்ட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து சின்ன வெங்காயத்தோடு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா கொத்தமல்லிலாம் நம்ம நல்லா அரைபடாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அது கூடவே பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச அந்த மசாலாவையும் இதோடய கூட போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லா மசாலாவையும் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா முட்டை குழம்புக்கான சாந்து ரெடி ஆயிடுச்சு. சாந்து ரெடி ஆன உடனே முட்டை குழம்புக்கான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நாம் முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டுக்கலாங்க. இதை போட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக தூளுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தூளுப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் அரைச்சி வச்ச சாந்தை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரைச்சி வச்ச சாந்தை ஆட் பண்ணும்போது கேமரா ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன், அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. சாந்துக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து இந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம்.
அதுக்கு முன்னாடி குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டுங்க. நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த கேப்பில் நம்ம முட்டையை ரெடி பண்ணிக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சுங்க. இதில் நம்ம ஒரு கோடு போட்டு வைக்கலாம் சைட்லலாம். ஏன்னா அப்போ தான் அந்த குழம்போட சாந்தெல்லாம் உள்ளே இறங்கும். முட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நிறைய குழம்பு சுண்டியும் போயிடுச்சுங்க. குழம்பு நல்லா திக்காயிருச்சு. நம்ம இதுக்கப்புறம் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்ச ஆறு முட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் கரண்டி விட்டு கிண்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், முட்டை போட்ட உடனே குழம்பு ரெடியான மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிக்க விடலாங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். முட்டை போட்டதுக்கப்புறம் பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக ஆயிடுச்சுன்னு குழம்பு. இப்போ முட்டையிலையும் எசன்ஸ் எல்லாம் நல்லா ஏறி இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த முட்டைக்கும் இப்போ இருக்கிற முட்டைக்கும் டிஃப்ரெண்ட்டு. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நாம் மண் சட்டியில் குழம்பு வச்சதுனால அடுப்பு ஆஃப் பண்ணியுமே பாருங்கள் குழம்பு நல்லா தக தகன்னு கொதிச்சிட்ருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கடை மசாலா எதுவுமே இதுக்கு ஆட் பண்ண கிடையாது. நம்ம எல்லாமே வறுத்து அரைச்ச மசாலா மட்டும்தான் இதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க சண்டே நிறையா நாள் நம்ம கறி குழம்பு தான் வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் குட்டீஸ்லாம் அந்த குழம்பு வாசனையை கேட்டு அம்மா இன்றைக்கி கறி குழம்பா சீச்சி குழம்பா அப்படின்னு கேட்டு நிறையா வந்துட்டாங்க. இல்லை தம்பி, நம்ம வீட்டில் இன்றைக்கி முட்டை குழம்பு தான் அப்படின்னு நானுமே சொன்னேன். அவங்களும் இதை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா இது கறி குழம்பு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.